ஏசையா உம்மைத்தானே, ஏசையா உம்மைத்தானே என் முன்னே என் முன்னே நிறுத்துகிறேன், நிறுத்தியுள்ளே. ஏசையா ஏசையா உம்மைத்தானே என் முன்னே நிறு ஏசையா ஏசையா உம்மைத்தானே என் முன்னே. Thank you Lord. லாக்ரமான்டோரலா ஏசையா உம்மைத்தானே என் முன்னே நிறுத்தியுள்ளே. உம்மோடு இருப்பதுதான் என் உள்ளத்தின் வாஞ்சையையா. உம் சித்தம் உம் சித்தம் செய்வதுதான் என் இதயத்தின் ஏக்கமையா. இது ஒரு இன்டிமேட் கால். இது அவர் இது அவருடைய தேவை.
Un appel intime, c'est son, c'est sa nécessité.
உங்களுடைய பிரச்சனையெல்லாம் அவருக்கு லேசான காரியம்.
Vos problèmes sont faciles pour lui.
உங்களுடைய ஜெபம், உங்களுடைய உங்களுக்கு முன்னாடி இருக்கிற பர்வதமெல்லாம் கர்த்தர் சொல்கிறார், உன் மலைகளை எல்லாம் நான் வழிகளாக்குவேன், உன் பாதைகள் எல்லாம் எனக்கு உயர்த்தப்படும்.
Toutes vos prières, toutes vos montagnes. Et le Seigneur dit que je vais rendre les montagnes comme tes voies.
அதெல்லாம் அதெல்லாம் கர்த்தர் அதெல்லாம் கர்த்தருக்கு லேசான காரியம்.
Tout cela, c'est facile pour Dieu.
ஆனா அவருக்கு ஒரு தேவை இருக்கிறது, அதை நீங்கள் தான் நிரப்பவே முடியும்.
Mais lui, il a une nécessité, un besoin. Et c'est vous qui pouvez l'accomplir.
அவர் உங்களைத்தான் நிறைவாகவே பார்க்கிறார்.
Et c'est vous qui le considérez comme la plénitude.
எத்தனை பேர் அந்த நிறைவை நான் சந்திக்கிறதுக்கு ரெடின்னு சொல்லி கையை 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 உயர்த்தி கையை உயர்த்தி வாய் திறந்து பேசுங்க ஆண்டவர்.
Combien de vous êtes prêts à rencontrer cette plénitude? Levez les mains et ouvrez la bouche et parlez au Seigneur.
வாய் விட்டு சொல்லுங்க, ஆண்டவரே, தேவைக்காக மாத்திரம் தேடுறவனா அல்ல ஆண்டவரே,
Ouvrez la bouche et dites, Seigneur, je ne suis pas quelqu'un qui cherche uniquement pour le besoin.
காரியமா மட்டும் தேடுறவனா அல்ல ஆண்டவரே, எனக்கு நீங்க தான் எல்லாம் ஆண்டவரே.
Je ne cherche pas pour les choses seulement, Seigneur. C'est toi qui es tout pour moi, Seigneur.
உங்களை மாதிரி யார் என்னை நேசிக்க முடியாது ஆண்டவரே.
Personne ne pourrait m'aimer, Seigneur, comme toi.
தகப்பன் தாய்க்கு ஒரு காலம்தான்,
Pour les parents, il y a un temps.
துணைக்கு ஒரு காலம்தான்,
Pour l'épouse ou l'épouse, c'est un temps.
நண்பர்களுக்கு ஒரு காலம்தான்.
Pour les amis, il y a un temps.
ஆனா உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களும் நான் உங்களோடு கூட இருப்பேன் என்று அனுகூலமான துணையா நீங்க தான் வர முடியும் ஆண்டவரே.
Seigneur, c'est toi qui pourras venir nous accompagner jusqu'à la fin du monde.
எனக்கு நீங்க தான் ஆண்டவரேன்னு சொல்லுங்க.
C'est toi qui es pour moi, Seigneur.
எனக்கு நீங்க தான் ஆண்டவரே, எனக்கு நீங்க தான் ஆண்டவரே, எனக்கு எல்லாம் நீங்க தான் ஆண்டவரே, எனக்கு எல்லாம் நீங்க தான் ஆண்டவரே.
C'est toi qui es pour moi, Seigneur. C'est toi qui es pour moi, Seigneur. C'est toi qui es tout pour moi, Seigneur. C'est toi qui es tout pour moi, Seigneur.
நான் காரியக்காரனா இருந்த நாட்கள் போதும்,
Les jours où j'ai été quelqu'un qui venait pour les choses suffit, Seigneur.
நான் தேவைக்காக தேடினது மாத்திரம் போதும்.
Ça suffit les jours où je t'ai cherché pour les besoins, Seigneur.
இனிமே உம்மை தேடுவேன்,
Je vais, je, je vais te chercher désormais, Seigneur.
உம்முடைய பிரசன்னத்தை தேடுவேன்.
Je vais chercher ta présence, Seigneur.
உம்முடைய வசனத்தை தேடுவேன்.
Je vais chercher ta parole, Seigneur.
நான் உம்மை அனுபவிப்பேன்.
Et je vais jouir de toi, Seigneur.
நீங்க தான் எனக்கு எல்லா ஆண்டவரே.
C'est toi qui es tout pour moi, Seigneur.
Jesus கூப்பிடுங்க வாய் திறந்து.
Ou appelez Jésus en ouvrant la bouche.
ஏசையா உம்மை தானே என் முன்னே என் முன்னே நிறுத்தியுள்ளே. ஏசையா ஷகதல ரகதல ரமா எல்பகதுரபா ஏகரபா ஓ நிறுத்தி. இன்னொரு விஷயம் சொல்லுவோம். ஏசையா ஏகலரபா ஏகதர மகதுலரபா ஏசையா. துருகுகிற தேவன், உங்களை கட்டி முத்தமிடுகிற தேவன். ஏக்ரலரபகத்ருப உம்மோடு இருப்பதுதான் உம்மோடு. Jesus thank you அப்பா. உண்மையா சொல்லுங்க மனசார. உம் சித்தம் என் இதயத்தின் இதயத்தின் ஏக்கமையா.